குஜராத்திற்கு 2 நாள் பயணமாக சென்றுள்ள பிரதமர் மோடி பூஜ் பகுதியில் நடைபெற்ற பாஜக பொதுக்கூட்டத்தில் பங்கேற்றார். அப்போது பேசிய பிரதமர் மோடி, இந்தியாவை வெறுப்பதும் இந்தியாவிற்கு தீங்கு விளைவிப்பதும் குறித்து சிந்திப்பதும் மட்டுமே பாகிஸ்தானின் ஒரே நோக்கமாக உள்ளது. ஆனால் இதற்கு முற்றிலும் மாறாக பயங்கரவாதத்திற்கு எதிரானதே இந்தியாவின் நிலைப்பாடு. ஆபரேஷன் சிந்தூர் மூலம் இதனை தெள்ள தெளிவாக உலக நாடுகளுக்கு பறைசாற்றியுள்ளோம். இந்தியாவை யார் அச்சுறுத்த நினைத்தாலும் அதற்கான பதிலடி அவர்கள் வழியிலேயே கொடுக்கப்படும். ஆபரேஷன் சிந்தூர் என்பது பயங்கரவாதத்தை முற்றிலும் ஒழித்து மனித நேயத்தை நிலைநாட்டுவதற்கான போராட்டம் என்று தெரிவித்துள்ளார். நமது முப்படைகளுக்கு முழு சுதந்திரம் கொடுத்து பயங்கரவாதிகளுக்கு அவர்கள் வழியிலேயே தகுந்த பதிலடி கொடுத்துள்ளதாக கூறிய பிரதமர் மோடி, ஆபரேஷன் சிந்தூர் தொடங்கிய 22 நிமிடங்களில் இந்தியாவின் பலம் என்ன என்பது அவர்களுக்கு நிரூபிக்கப்பட்டது என்று கூறினார். பாகிஸ்தானை பயங்கரவாதத்தில் இருந்து மீட்க அந்நாட்டு மக்கள் முன்வர வேண்டும் என்றும், பாகிஸ்தான் குடிமக்கள் உண்ணும் உணவு மற்றும் அமைதியான சூழலுக்கு மத்தியில் இருக்க வேண்டுமே தவிர தோட்டாக்களுக்கு மத்தியில் அல்ல என்றும் பிரதமர் மோடி அறிவுறுத்தினார். நமது படைகள் வலுவாக இருந்தால் மட்டுமே உண்மையில் வளர்ந்த இந்தியா சாத்தியமாகும். அதேபோல நமது பொருளாதாரமும் அப்போதுதான் வளரும். வறுமையை ஒழித்து வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்குவோம் என்று பிரதமர் மோடி உணர்ச்சி பொங்க பேசினார்.